ஊக்கமது கைவிடேல். அடைய வேண்டிய இலக்கை ஒருபொழுதும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் வேலையை நேசியுங்கள். வெற்றி என்பது நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியிலிருந்து மட்டுமே வருகின்றது. நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். வாழ்வில் எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. நீ உன் குறிக்கோளில் வெற்றி அடைய வேண்டுமானால் அதை பற்றிய எண்ணம் உன் உடல் முழுவதும் பரவி இருக்க வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடமளிக்காதே. மனக்குழப்பம் இருக்கும் பொழுது மௌனமாக இருங்கள். மன கஷ்டம் இருக்கும் பொழுது தைரியமாக இருங்கள். எந்த ஒரு சூழலும் நிரந்தரம் இல்லை. சிந்தித்து பார்த்தால் உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை. நீதான் அவற்றை தவற விடுகின்றாய். கடந்து போக கற்றுக்கொள். எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. புயலால் புல்லை வளைக்கத்தான் முடியும், உடைக்க முடியாது. துவண்டு விடாதே, வாழ்க்கை வாழ்வதற்கே. மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உங்களுக்கு ஒரு குரல் கேட்டால் உங்களுக்குள் நம்பிக்கை இருக்கின்றது என்று அர்த்தம். விமர்சனங்களுக்கு அஞ்சாதே. தன் மீதும் தன் திறமையின் மீதும் நம்பிக்கை இல்லாதவன் தான் விமர்சனங்களைக் கண்டு அஞ்சுவான். வாழ்வில் எதுவும் நடக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் எந்த ஒரு நிகழ்விற்கும் ஓர் அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.